நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் ஒட்டுமொத்தமாக இருநூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, இன்ஜினியரிங் முடிச்சவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுக்கு அந்தந்த டிகிரிக்கு ஏற்றவாறு அந்தந்த குவாலிஃபிகேஷன் ஏற்றவாறு தான் வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த இரண்டு நோட்டிபிகேஷனுமே அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ண இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ இதோடைய எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இப்பவே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். மொத்தம் இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நம்ம முதல் நோட்டிபிகேஷன் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இசிஐஎல் வந்து சொல்லுவாங்க. இசிஐஎல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட்ல இருந்து தான் வந்திருக்குது. அதாவது மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் நண்பர்களே. இது பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து டெக்னீஷியன் கிரேடு டூ தான் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னீஷியன் கிரேடு டூல வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் இருபதாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அதுல என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் போஸ்டிங் வந்து பதினோரு காலி பணியிடங்களும், ஃபிட்டர் போஸ்டிங் வந்து ஏழு காலி பணியிடங்களும், மெக்கானிஸ்டுக்கு வந்து ஏழு காலி பணியிடங்களும், எலக்ட்ரீஷியனுக்கு வந்து ஏழு காலி பணியிடங்களும், டேர்னருக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்களும், சீட் மெட்டலுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், வெல்டருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், கார்பெண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்களும், பெயிண்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் டெக்னீஷியன் கிரேடு டூக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு இருபத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம், இல்ல ஐடிஐ முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம், இல்லைன்னா நீங்க வந்து என்டிசி நாக் போர்ட்டல்ல வந்து நீங்க அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இல்ல நீங்க இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி நீங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த டெக்னீசியன் கிரேடு டூக்கு வந்து நாற்பத்தஞ்சு போஸ்டிங்ல கேஸ்ட் வரியா கொடுத்திருக்காங்க. You are கேஸ்டுக்கு வந்து இருபது காலி பணியிடங்களும், இடபிள்யூஎஸ்க்கு வந்து நாலு, ஓபிசிக்கு பதினெட்டு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து இரண்டு ஒன்றுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட் வைஸா உங்களுக்கு போஸ்டிங் நாற்பத்தஞ்சு காலி பணிகளும் பிரிச்சு காமிச்சிருக்காங்க.
ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐந்து வருடத்துக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கும் மூன்று வருடத்துக்கு வந்து ஓபிசிக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. உடல் ஊனமுற்றோர்ல இருந்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து நாற்பது வயசு அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் எக்ஸாமினேஷன் வச்சு தான் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லொகேஷன் எங்க நீங்க சென்டர் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், மும்பை, நியூ டெல்லி, கொல்கத்தா இந்த ஆறு லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன். ஸோ அதை விட்டீங்கன்னா பெங்களூர் தான் நீங்க சூஸ் பண்ண முடியும். ஸோ ஒட்டுமொத்தமாக நூத்தி இருபது மினிட்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடக்க போகுது. நூறு கொஸ்டினுக்கு இருபது மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்க போகுது. எக்ஸ்ட்ரா இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து கொடுக்க போறாங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது ஒரு நெகட்டிவ் மார்க் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்ப நீங்க ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் நீங்க எடுத்திருக்கீங்க, கண்டினியூஸா நாலு கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா தப்பா ஆன்சர் பண்ணீங்கன்னா அந்த ஒரு மார்க் லெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மூன்று லாங்குவேஜ்ல வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்த போறாங்க. இங்கிலீஷ், ஹிந்தி, தெலுங்கு வந்து நடத்த போறாங்க. ஸோ ஆன்லைன்ல தான் வைக்க போகுது. இரண்டாவது பாத்தீங்கன்னா ட்ரேட் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து document verification for trade test வந்து வைப்பாங்க. ஸோ நீங்க வந்து ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வைக்கணுமோ அதை இங்கே பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இங்க செட் ஆஃப் டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதை நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. டேரக்டா ஏதாவது வந்து கொரிஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே மாதிரி எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஓபிசி எக்கனாமிக் பீப்புள்ஸ் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றோர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷன் ஃபீஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல மட்டும்தான் நண்பர்களே விண்ணப்பிக்க முடியும். ஸோ அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் விண்ணப்பிக்கிறதுக்கான அபிஷியல் டீடைல்ஸ். ஸோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் பண்ண கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பதினாறாம் தேதி, லாஸ்ட் சப்மிஷன் அஞ்சு ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு S B I collect procedure payment link, so உங்களோட கொஸ்டின்ஸ் இது எல்லாமே இருக்குது, ரீபிரிண்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த கிளிக்கர் அப்ளை வந்து கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல தான் போயிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இரண்டு நோட்டிபிகேஷன்ல முதல் நோட்டிபிகேஷன் செலக்ட் பண்ணிட்டு இதை ஜஸ்ட் நீங்க கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸுமே வந்துடும். ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு உங்களுடைய நேம், ஃபாதர் நேம், ஜெண்டர், உடல் ஊனமுற்ற இல்லையா, கேட்டகரி என்ன, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், நேஷனாலிட்டி, அதே மாதிரி ஸ்டேட்டு, மதர் டாங்கு, அதே மாதிரி mobile number, PAN card number, Aadhaar card number, ex service man இல்லையா, இமெயில் ஐடி, நீங்க மேரிடா அன்மேரிடா, religion, nearby railway station details, அதே மாதிரி உங்க education qualification details, permanent address, current address, இதே மாதிரி நீங்க படிச்சிருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட் அது வந்து நீங்க எல்லாமே டாக்குமெண்ட் அப்லோட் பண்றது. ஒன்ஸ் எஸ்பிஐல பேமெண்ட் பண்ண பிறகு அதோட டாக்குமெண்ட் டீடைல்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு அதை வேலிடேட் பண்றது, அதுவும் ப்ரீவியஸ் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜ்ல தெரியுமோ அதோட இது, அதே மாதிரி டாக்குமெண்ட் டீடைல்ஸ் அது என்னென்ன ஃபார்மேட் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது இரண்டாவது நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியருக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கிராஜுவேட் இன்ஜினியர் போஸ்டிங் ஒட்டுமொத்தமாக எண்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல இசி முடிச்சவங்களுக்கு முப்பத்தி நாலு காலி பணியிடங்களும், இஎன்ஐ முடிச்சவங்களுக்கு இரண்டு காலி பணியிடங்களும், சிஎஸ்சி ஐடி முடிச்சவங்களுக்கு பதினெட்டு காலி பணியிடங்களும், மெக்கானிக்கலுக்கு பதினாறு காலி பணியிடங்களும், ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்களும், சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து மூன்று காலி பணியிடங்களும், கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும் கொடுத்திருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சு அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். இதுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை வந்து கொடுத்திருக்காங்க. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் எண்பதை வந்து இங்க உங்களுக்கு கேஸ்ட் வைஸ் பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் கீழே வந்து பிரிச்சு கொடுத்திருக்காங்க, அதை பாத்துக்கலாம். மற்றபடி இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனா இருக்கும், மெத்தட் ஆஃப் செலெக்ஷனா இருக்கட்டும், அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் சூஸ் பண்றதா இருக்கட்டும், ஆன்லைன்ல டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற டீடைல்ஸ் இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமனா தான் வந்து கொடுத்திருப்பாங்க. பட் அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு அந்த போஸ்டிங் வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய், இது ரெண்டாவது போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரக்டா போய் பேமெண்ட் பண்றதுக்கு இந்த லிங்க் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே சேம் டீடைல்ஸாக இருக்கும் போது இதுல வந்து பாத்தீங்கன்னா இதை செலக்ட் பண்ணிட்டு நீங்க வந்து டெக்னீஷியன் டீடைல்ஸ் வந்து கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஒன்ஸ் இந்த எல்லா டீடைல்ஸுமே வந்து ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணினா சக்சஸ்ஃபுல்லா வந்து சப்மிட் ஆயிடும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இந்த இரண்டு நோட்டிபிகேஷனுமே நீங்க அப்ளை பண்ணிருக்கணும். ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா இருநூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல பண்ணா டேரக்டா அவங்களே இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, டேரக்டா நீங்க அவங்களுக்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அதே மாதிரி T N P S C, T N E B, post office, railway துறை department, S S exam, central government exam, T N S T C இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியலும் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.